வேடசந்தூர் மின்வாரிய அலுவலகத்தில் கட்டணம் வசூலிக்க ஆளில்லாத அவலநிலை. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் மின்வாரிய அலுவலகத்தில் மின்கட்டணம் செலுத்த கடைசி தேதி என்பதால் ஏராளமானோர் குவிந்தனர். நேற்று புனித வெள்ளி என்பதால் அரசு மின்வாரியத்திற்கு விடுமுறை விடப்பட்டிருந்தது. அதனால் இன்று மின்கட்டணம் செலுத்த பொதுமக்கள் விடுப்பு எடுத்து வந்து மின்கட்டணம் செலுத்த வந்ததாகவும், வசூல் மையத்தில் வசூல் செய்ய மின்வாரிய ஊழியர்கள் யாரும் இல்லாததால் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். நீண்ட நேரம் ஆகியும் ஊழியர்கள் யாரும் வராததால் பொதுமக்கள் வேடசந்தூர் உதவி மின் பொறியாளரிடம் கேட்டபோது பொறுப்பற்ற முறையில் பதில் கூறுவதாக குற்றம் சாட்டினர். இதனால் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்காளாகினர். எனவே மாவட்ட மின்வாரியத்துறை உயர் அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக உள்ளது.
சொல்லுங்கள், என்னங்க உங்கள் கோரிக்கை?
ஐயா, நாங்கள் ஒம்பது மணிலேருந்து பில் கட்டுறதுக்காக வந்து உட்காந்துருக்கோம்.
ம்.
இது வரையிலும் வந்தால் ஏ ஒரு தடவை படம் நாலு தடவை கேட்டாச்சு, வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஃபோன் நம்பர் வேணுமா கொடுத்துருப்போம், உங்களை வர விட்டு கூப்பிட்றேன் கூப்பிட சொல்கிறேங்கிறாரு. நான் ஒருத்தன் தான் ஊரில் மனுஷனா? பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்கா? ஆ ஏன் கேட்டாச்சு.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கொண்டாம்பட்டி.
பொன்னாம்பட்டி. எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறீங்க?
நான் வேலை செஞ்சேன்னு சொல்லாம விட்டேன்.
இப்போ காலையிலேயும் வந்து பார்த்தா கூட்டமாக இருந்துச்சு.
சரி.
அப்புறம் இப்போ இவ்வளோ நேரம் நிற்கிறோம்.
ம் ம்.
இவ்வளோ திறந்துருக்கவும் தானே நின்றுட்டுருக்கோம். இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு சொல்லி இதுக்காக லீவ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சரி.
கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
ம்.
நேற்று தான் லீவு நாங்கள். சரி இன்னைக்காவது கட்டிடலாம்.
பேசாமல் ரீடிங் எடுக்கிற வாக்கம் அங்கே வசூல் கொண்டு போனால் தீர்ந்து போச்சு.
சப்போஸ் மீறி போச்சுன்னா எங்களால் வர முடியாட்டி ஃபைன் போட்டு கட்டுவாங்கம்மா இல்லையா? அதுக்கு தான்.
ஆ, சொல்லுங்கள்.
நான் இப்போ காலைல எட்டரை மணிலேருந்து கரண்ட் பில்லு கட்ட வந்தோம். இப்போ இன்ன வரைக்கும் வந்து கரண்ட் பில்லு வாங்குறதுக்கு யாருமே வரலைங்க. வந்து இந்த மக்கள்
ம்.
பேரை சொல்லுங்கள், நான் பேரை சொல்ல மறந்துட்டேன்.
எல்லாருமே வந்து இப்போ ரொம்ப அவதா தவ தவதாயப்படுறாங்க. இது அரசாங்க விடுமுறை வேறு நாலு நாள் இருந்துச்சு. இந்த கட்டுறதுக்கு குறைஞ்ச நாள் இன்றைக்கி ஒரு நாள் தான் டயம் இருக்குது. வந்து இந்த நேரம் விட்டுட்டா அப்புறம் அதுக்கான ஃபைன் போட்டு கட்டையை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அதுக்கு ஃபைன் போடுவாங்க வந்து. அதனால் மக்கள் பெரும் அவதிப்படுறாங்க. அதை கொஞ்சம் கண்டிக்கணுங்க வந்து.